புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் பதினேழு, இறைவார்த்தைகள் இருபத்து ஏழு தொடக்கம் முப்பத்து ஏழு. அக்காலத்தில் இயேசு தம் சீடருக்கு கூறியது: நோவாவின் காலத்தில் நடந்தது போலவே மானிட மகனுடைய காலத்திலும் நடக்கும். நோவா பேழைக்குள் சென்ற நாள் வரை எல்லாரும் திருமணம் செய்து கொண்டும் உண்டும் குடித்தும் வந்தார்கள். வெள்ளப்பெருக்கு வந்து அவர்கள் அனைவரையும் அழித்தது. அவ்வாறே லோத்தின் காலத்திலும் நடந்தது. மக்கள் உண்டார்கள், குடித்தார்கள், வாங்கினார்கள், விற்றார்கள், நட்டார்கள், கட்டினார்கள். லோத்து சோதோமை விட்டு போன நாளில் விண்ணிலிருந்து பெய்த தீயும் கந்தகமும் எல்லாரையும் அழித்தன. மானிட மகன் வெளிப்படும் நாளிலும் அப்படியே நடக்கும். அந்நாளில் வீட்டின் மேல்தளத்தில் இருப்பவர் வீட்டிலுள்ள தம் பொருள்களை எடுக்க கீழே இறங்க வேண்டாம். அதுபோலவே வயலில் இருப்பவர் திரும்பி வர வேண்டாம். லோத்தின் மனைவியை நினைத்து கொள்ளுங்கள். தம் உயிரை காக்க வழி தேடுவோர் அதை இழந்து விடுவர். தம் உயிரை இழப்பவரோ அதை காத்து கொள்வர். நான் உங்களுக்கு சொல்கிறேன், அந்த இரவில் ஒரே கட்டிலில் இருவர் படுத்திருப்பர். ஒருவர் எடுத்து கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். இருவர் சேர்ந்து மாவரைத்து கொண்டிருப்பர். ஒருவர் எடுத்து கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். இருவர் வயலில் இருப்பர். ஒருவர் எடுத்து கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். அவர்கள் இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, இது எங்கே நிகழும் என்று கேட்டார்கள். அவர் அவர்களிடம், பிணம் எங்கே இருக்கிறதோ அங்கேயே கழுகுகளும் வந்து கூடும் என்றார். சிந்தனை. வழிபாட்டு ஆண்டின் இறுதி வாரங்களில் நிற்கின்ற எமக்கு இயேசுவின் இரண்டாவதும் இறுதியுமான வருகையை எமக்கு நினைவூட்டுகின்ற வாசகங்கள் இந்த நாட்களில் எமக்கு தரப்படுகின்றன. இன்றைய நற்செய்தி வாசகத்தில் நோவா, லோத்து ஆகிய இருவரின் காலத்து நிகழ்வுகள் நினைவூட்டப்படுகின்றன. இந்த காலங்களில் மக்கள் உண்டார்கள், குடித்தார்கள், திருமணம் செய்து கொண்டார்கள், விற்றார்கள், வாங்கினார்கள், கட்டினார்கள், நட்டார்கள். நோவாவின் காலத்தில் வெள்ளப்பெருக்கு வந்தும் லோத்தின் காலத்தில் வானத்தில் இருந்து நெருப்பு மழை பெய்தும் பூமியை அழிக்கும் வரையிலும் மக்கள் பாவங்களையே செய்து கொண்டிருந்தனர்.
ஆக நோவாவும் லோத்துமே காப்பாற்றப்பட ஏனையவர்கள் அழிக்கப்பட்டனர். இதைப் போலவே மானிட மகனின் காலத்திலும் இருக்கும் என்று இயேசு கூறுகின்றார். எதிர்பாராத நேரத்தில் மானிட மகன் பூமிக்கு திரும்பி வரும்போது இறுதி தீர்ப்பும் இடம்பெறும். அவருடைய இந்த செய்தி மிகவும் தெளிவாகவும் இருக்கின்றது. ஆகவே நாங்கள் எப்போதும் ஆயத்தமாக இருக்க வேண்டும். இந்த செய்தி எங்களுக்கு பல்வேறு வடிவங்களில் அடிக்கடி தரப்பட்டு கொண்டிருந்தாலும் நாங்கள் அதற்கு உடனடியாக பதிலளிக்காதவர்களாகவே இருந்து வருகின்றோம். நாங்கள் எப்போதும் நாளைக்கு மனம் மாறுவோம், நாளைக்கு ஆயத்தமாக இருப்போம் என்று இன்றைக்கு எம்மை பாவத்துக்கும் சோதனைக்கும் இலகுவாக கையளித்து விடுகின்றோம். இதுவே எமது அன்றாட பழக்கமாகிவிட்டது. இவ்வாறு பாவத்திலே நிலையாக நின்று கொண்டு பாவச் சோதனைகளை பற்றி பிடித்து கொண்டு நாளைக்கு மாறலாம் என்ற நல்ல எண்ணத்தோடு எமது வாழ்வை கடந்து வந்து கொண்டிருக்கிறோம். இது இரண்டு காரணங்களுக்காக தவறானது. ஒன்று, கடவுள் உண்மையாகவே இன்றைக்கு வருவார், அதுவே உலகின் இறுதி நாளாக இருக்கும் என்பது ஒரு சாத்தியப்பாடாகவே இருக்கிறது. அதாவது எமது வாழ்வு திடீரென எதிர்பாராத விதமாக முடிவுக்கு வந்துவிடும் என்பது சாத்தியமான ஒன்றாகவே இருந்து வருகிறது. இது உண்மையாகவே நடந்தால் நாங்கள் இறுதி தீர்ப்புக்கு ஆயத்தமாக இருப்போமா? பெரும்பாலானோர் அப்படி ஆயத்தமாக இருக்க மாட்டோம். இதுவே எம்மை ஊக்கப்படுத்தி நாம் இறுதி தீர்ப்பை எதிர்கொள்ள எப்போதும் ஆயத்தமாக இருக்க வேண்டும். இரண்டு, மேலும் எப்போதும் ஆயத்தமாக இருக்க வேண்டுமென்ற செய்தியை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கணமும் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். இயேசு எப்போதும் எம்மிடம் வந்து கொண்டே இருக்கின்றார். திடீரென எதுவித அறிவிப்பும் இல்லாமல் வரும்போது தமக்கு எமது அருள் நிலையால் பணி செய்ய வேண்டுமென்று எம்மை அழைக்கிறார். இதற்காக நாம் சாவான பாவம் இல்லாத அருள் நிலையில் எப்போதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். எனவே இந்த உலகின் ஆதாயத்தை தேடாமல் விண்ணக செல்வங்களை தேடிக்கொண்டிருக்க வேண்டும். தன் உயிரை இழப்பவர் அதை காத்து கொள்வார்.
இறையாட்சிக்காக நாம் அன்றாடம் உயிரை இழக்கின்றோமா அல்லது காத்து கொள்கின்றோமா என்று சிந்திப்போம். செபம். ஆண்டவரே, அன்றாடம் ஒவ்வொரு கணமும் எம்மிடம் வரும் உம்மை நாங்கள் வரவேற்று உம்மை சந்தித்துக் கொள்ளும் வரம் தாரும். ஆமென்.